Hi friends, welcome to Noora world. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டிலேயும் நம்ம மொறுமொறுப்பான முறுக்கு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மாவு அரைக்கவே வேண்டாம், வறுக்கவும் வேண்டாம். ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நல்லா டேஸ்டியாக மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு முறுக்கு சுடுறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பொரியல் எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொரியல்ல மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்க மாவு வந்து சலிக்காம போட்டீங்கன்னா முறுக்கு சுடுறப்ப அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும். நீங்க வந்து ஒரு கப்புக்கு பொரியல் மாவு எடுத்தீங்கன்னா மூணு கப்புக்கு அதே கப்புல அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து கடை மாவு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வீட்டு மாவு இருந்தால் அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கப்பு, மூணாவது கப்பு. நம்ம வந்து பொரியல் மாவு சேர்த்து செஞ்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வெறும் அரிசி மாவு செஞ்சோம்னா கொஞ்சம் கடுமுறுன்னு இருக்கும். அதனாலதான் நம்ம பொரியல் மாவு சேர்க்கிறது. இதுல வந்து நம்ம எள்ளு சேர்த்துடலாம். இது கூட எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு இல்லாட்டி ஓமம், சீரகம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். அடுத்தாப்புல வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து இந்த மாதிரி கியூப்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ரெண்டு எடுத்திருக்கேன். மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பட்டர் இல்லாட்டி நெய் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இந்த மாதிரி நம்ம கொலக்கட்டை பிடிச்சோம்னா அது பிடிச்சி நிற்கணும். இது கூட நம்ம சுடு தண்ணியை ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பேசுங்க, மொத்தமாக ஆரம்பத்துலேயே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் சூடு குறையும். நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி. நம்ம இப்போ முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து மாவு வந்து காஞ்சி போயிடும். அதனால என்ன செய்யுங்க, துணியை வந்து நல்லா ஈரமாக்கிட்டு அது மேலே மூடி விட்டுருங்க. நம்ம புளிய புளிய நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து முறுக்கு சுற்றிடுவோம். நம்ம டைரெக்டாக ஊற்றுனோம்னா தெரிச்சிரும். அதனால ஃபர்ஸ்ட்டு அப்படியே சுற்றி விட்டுருவோம். எண்ணெய் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் நல்லா சூடு பண்ணிட்டு நம்ம முறுக்கு போடுறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து எதில் புளிய வருமோ அதில் புழிஞ்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் கரண்டியில் போட்டேன். இப்போ தட்டில் ஒன்று அப்படியே லைட்டாக அப்படியே போட்டு விட்ருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். பத்தே நிமிஷத்தில் நம்மளுடைய முறுக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அதாவது எவ்வளோ மொறு மொறுண்டு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த முறுக்கு வந்து ஏர் ஃப்ரீ பாக்ஸில் போட்டு ஒரு மாதம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முறுக்கு வந்து நமத்து போகாது. ஆரம்பத்தில் சாப்பிடும்போது நமக்கு எந்த டேஸ்ட்ல இருந்துச்சோ அதே மாதிரி முறுக்கு காலியிற வரைக்கும் அதே மொறுமொறுப்புல அதே டேஸ்ட்ல இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.